அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே லக்கி உங்களுக்கு தாங்க என்ற வகையில் கும்பராசனியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குபேர யோகம் நிறை ஒரு வாரமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசனியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியா அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தவரை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசிக்கு குரு அதிசாரமாக வந்தாலும் அவருடைய பார்வை விசேஷமாக உங்களுடைய தன குடும்ப ராசியில் விழுகிறது. குருவினுடைய பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமும் கட்டுப்படுத்தப்படுதுங்க. சுக்கிரன் பார்வை குடும்ப ராசியில் விழுவதால் பெரும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமும் கட்டுப்படுத்தப்படுதுங்க. சுக்கிரன் பார்வை குடும்ப ராசியில் விழுவதால் பொருளாதாரத்தில் சிக்கல்கள் இல்லைங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்க இருக்கு. 9இல் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோ காரியங்களை செய்ய இருக்கீங்க. புனித யாத்திரை மேற்கொள்ள இருக்கீங்க. கணவன் மனைவி உறவுகள்ல சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புனித யாத்திரை மேற்கொள்ள இருக்கீங்க. கணவன் மனைவி உறவுகள் சிக்கல்கள் குறையுங்க. தொழிலில் விஸ்தரிப்புக்கான கடன் பெற வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் ராசியில் ராகுவும் சனி ராகுவை விட்டு விலகி குடும்ப ராசிக்குள் நுழைவதாலும் குடும்ப விஷயங்கள் சச்சரவின்றி பேசி சுமூகமாக முடிப்பது நல்லது. விவாதங்களை வளர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டுங்க. அவை விவகாரங்கள் ஆகிவிடும். வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்குங்க. அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எடுத்தோம் கௌத்தம் என்று தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெற வேண்டிய ஒரு தருணம் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியஸ்தான அதிபதியான குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமாகிய கடகராசியில் சஞ்சரிப்பது. வருமானம் போதுமான அளவிற்கு இருந்தும் கூட பல வழிகளில் பண விரயம் இருக்கும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மருத்துவ செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. கைப்பணம் எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான செலவுகள் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு சற்று ஆறுதல் தருங்க. அதே போல் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் சேமித்து வைப்பது கரையுங்க. கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். ஆறில் குரு ஜீவநதியும் மற்றும் என்றொரு பழமொழியே இருக்குதுங்க. ஆதலால் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே அவசியமில்லாத செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதமும் அந்யோன்ய குறைவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. குடும்ப ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பது, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் குடும்ப நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. திருமண முயற்சிகள்ல அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டுங்க. தீர விசாரித்த பின்னரே வரனை நிச்சயிக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள்
கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்ம ராசி சஞ்சரிப்பதால் அன்றாட பொறுப்புகளையும் பணிகளையும் கவனமாக இருப்பது அவசியங்க. தவறுகள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்ப சாதகங்கள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.
கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறையில் இருப்பவர்களுக்கு ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள வக்ர சனியும் ராகுவும் மேலும் நிர்வாகத்தை பற்றியும் மேலதிகாரிகளை பற்றியும் சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. தான் உண்டு தன்னுடைய பணி உண்டு என்றிருப்பது அவசியங்க. அது மட்டுமில்லாம உங்களிடம் கொடுக்கப்பட்ட பணியை நீங்கள் செய்து முடிப்பது நல்லதுங்க. வேறு யாரிடமும் இந்த பணியை ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் அந்த பணியை சரிவர செய்து முடிக்காமல் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விடாமல் இருப்பது அவசியங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வக்ரசனியும் ராகு எடுத்து காட்டுதுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பதில் கவனம் இருப்பது மிகவும் அவசியம். கூடுமானவரை புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை அன்பர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படி சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. வருமானம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல உறவினர்கள், நண்பர்கள் எவரும் உங்களுக்கு உதவிக்கு வரமாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவி என்பது போல் உங்களுடைய முயற்சியில் சம்பாதிப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தகைய தருணங்கள்ல இருட்டில் ஓர் கைவிளக்காக நமக்கு கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக மாறுவதால் அந்த தேதியிலிருந்து பல நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனதை வருத்தி வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர ஆரம்பிக்குங்க. அதே போல் மாநில அரசின் ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்கு. கட்சியில் உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் அடைவதால் கல்வி முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படக்கூடுங்க. தேவையற்ற பல பிரச்சனைகள் மனதில் கவலையை ஏற்படுத்தும். தினமும் மாலையில் சுமார் அரை மணி நேரம் இறை தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது மிகவும் அவசியங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. இருந்தாலும் துலாம் ராசி சூரிய பகவானுக்கு நீச்ச வீடாக அமைந்திருப்பதால் வயல் பணிகள உழைப்பு கடினமாக இருக்குங்க. பழைய கடன்கள் தொல்லை தரும். இருந்தாலும் உழைப்பு கடினமாக இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வக்ரசனி ராகுவுடன் இணைந்திருப்பது, குரு பகவான் ருணரோக சத்துருஸ்தானத்தில் வலம் வருவது இத்தருணங்கள்ல பல நன்மைகளை ஏற்படுத்த இருக்குதுங்க. குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலே மாலையில் வழக்கமாக ஏற்றும் தீபத்தை விட கூடுதலாக ஒரு நெய் தீபம் அல்லது நல்ல நெய் தீபம் ஏற்றி வருவது கைமேல் பலனளிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.